அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அன்று நாள் முழுவதும் அமுதா இன்பத்தில் திளைத்து கொண்டிருந்தாள். அவள் இளம் உள்ளத்தில் கிளர்ந்து எழுந்த மகிழ்ச்சி கூறுகள் ஆயிரம் ஆயிரம் சிறகுகள் முளைத்த இளம் பறவைகள் விண்ணுலகில் சிறகிட்டு பறப்பது போல் மகிழ்வில் மூழ்கி கிடந்தாள். அன்று அவள் வீடும் வண்ண கோலங்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அன்று அவளை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வர இருப்பதை மனதில் எண்ணி எண்ணி தன்னை எந்தவித ஆடை அணிகளால் அலங்கரித்துக் கொள்ளலாம் என்பது புரியாமல் திகைப்புற்று கொண்டிருந்தாள் அமுதா. சமுதாயத்தில் எண்ணற்ற இளம் காதலர்கள் தங்கள் காதல் நிறைவேறாமலேயே கருகி போனதையும், காதல் நிறைவேறாமல் முறிந்து போனதால் இளம் காதல் ஜோடிகள் தங்களையே மாய்த்து கொண்ட பல செய்திகளை பத்திரிகைகளில் படித்திருக்கிறேன். ஆனால் நான் காதலித்த காதலரின் பெற்றோரே என்னை பெண் பார்க்க இன்று வருகிறார்கள். இதை நினைக்கும் போது நான் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான் தனக்குள் எண்ணி மகிழ்ச்சி கடலில் நீந்தி கொண்டிருந்தாள் அமுதா. அன்று மாலை அவளின் ஆசைகளின் எதிர்பார்ப்பு நிறைவேறும் வகையில் தனது ஆத்மார்த்த காதலன் கார்த்தியும் அவரது பெற்றோர்களும் ஒரு வாடகை காரின் மூலம் வந்து வீட்டின் வாசலின் முன் இறங்கி வீட்டிற்குள் நடந்தனர். அவர்களை தன் சிந்தை குளிர வரவேற்று உள்ளே ஓடி அம்மாவிடம் கூறி அவர்களை வரவேற்க செய்தாள் அமுதா. மாப்பிள்ளை கார்த்தியின் தந்தை சங்கரன், தாய் வள்ளி ஓரிரு உறவுக்காரர்களுடன் பெண்ணை நிச்சயம் செய்வதற்காக பழம், பூ, வெற்றிலை பாக்கு தட்டுகளுடன் வந்திருந்தனர். அமுதாவின் பெற்றோர் உறவுக்காரர் சிலருமாக கூடத்தில் விரித்து போடப்பட்டிருந்த பாய்களின் மீது அமர்ந்தனர். எல்லோரும் அமர்ந்த பின் சிறிது நேர மௌனத்துக்கு பிறகு நிச்சயதார்த்த பேச்சு தொடங்கியது. முதலில் பெண் வீட்டார் வந்திருப்பவரை விசாரிக்கும் வகையில் பேச்சை தொடங்கினார். பின்னர் இரு வீட்டாரும் பேசிக் கொண்டிருந்தனர். பெண்ணின் குலம், கோத்திரம், நட்சத்திரம், ராசி, பொருத்தம் என்றெல்லாம் பார்க்கப்பட்டு ஒப்புதலும் ஒருவாறு தெரிவிக்கப்பட்டிருந்ததால் இன்றைய பேச்சில் அனைவருமே ஏகோபித்த திருப்தியில் காணப்பட்டனர். எல்லாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சம்மதம் தெரிவித்த பின்னர் மாப்பிள்ளையின் தாய் வள்ளி பேசத் தொடங்கினாள். பெண் வீட்டார் மாப்பிள்ளைக்கு ஒரு புது மாடல் ஸ்கூட்டர் வாங்கி தரணும். அதோடு கூட ஐம்பது பவுன் நகை கண்டிப்பாக போட்டாகணும். இதிலே கொஞ்சமும் குறையக்கூடாது. பெண் வீட்டார் இதுக்கு உடன்படலேனா நாங்க வேற இடத்திலே ஒரு வசதியான பெண் பார்க்க முடிவு எடுத்திருக்கோம். கண்டிப்பும் கராரும் நிரம்பிய வள்ளியின் இந்த வார்த்தைகள் பெண் வீட்டாரை எதிர்பாராத அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதை கேட்ட பெண்ணின் தாய், ஐம்பது பவுன் போட எங்களால் இயலாதுங்க, ஏதோ எங்களால் முடிந்ததை போடுறோங்க என்று வேண்டினாள்.
எங்களாலே முடிந்ததுன்னா அது எவ்வளோ? எத்தனை பவுன் போட முடியும்? நீங்க என்னதான் கெஞ்சினாலும் காரணங்கள் சொன்னாலும் என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது. அந்த ஐம்பதிலிருந்து ஒரு அரை பவுன் கூட என்னால குறைக்கவே முடியாது. இந்த காலத்திலே பெண்ணை பெத்தவங்க கூடவே பொண்ணையும் சேர்த்து வைக்கணும். ஒரு பெண்ணை பெற்று படிக்க வச்சுட்டா மட்டும் போதுமா? அது போகட்டும். நீங்க போடுற நகை யாருக்கு போடுறீங்க? எங்களுக்காகவா கேட்கிறோம்? உங்க பொண்ணுக்காக தானே கேட்கிறோம். என்னுடைய பதில் இதேதான். ஐம்பதுக்கு கீழே ஒரு குண்டுமணி கூட குறையக்கூடாது என்று கூறினாள் மாப்பிள்ளையின் தாய் வள்ளி. என் பையன் புத்திசாலி, படிச்சவன், தன் குடும்பத்தை கவனிக்கிற அளவுக்கு உத்தியோகம் பார்க்கிறான். அவனுக்கு பெண் கொடுக்க, அதுவும் படித்த பெண்கள் நகைகளுடன் எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கிட்டு திருமணம் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. நிலைமை இதுதான். தீர யோசிச்சு செய்யுங்கள். நகை விஷயத்தில் மட்டும் நான் சொன்னதுதான். பலமுறை பணிவாகவும் கெஞ்சியும் கேட்டுக்கொண்ட பெண்ணின் தாயிடம் மாப்பிள்ளையின் தாய் வள்ளி கூறிய வார்த்தைகள் இவை. மறுநாள் மாலை சூரியன் சிறிது சிறிதாக மறைந்து கொண்டிருந்தான். ஊருக்கு சற்று தூரத்தில் அம்மன் கோவில் அருகில் செண்பக மரத்தின் கீழ் கார்த்தியும் அமுதாவும் முன்னரே திட்டமிட்டு இருந்தபடி சந்தித்தனர். அமுதா பின்னலுடன் சரமாய் தொங்கிக் கொண்டிருந்த மல்லிகை மலர்களின் நறுமணம் அவன் சிந்தனையை மயக்கமுறச் செய்தது. சிலை போல் அமைதியில் திளைத்த அவளின் கரங்களை தொட்டு தடவிய ஸ்பரிச உணர்வால் மெய்மறந்தது போல் நின்றான். சற்று நேர அமைதிக்கு பின் அவன், அமுதா, ஏன் மௌனமா? தன் வினாவை பாதியில் நிறுத்தி அவள் கன்னங்களில் வடிந்த நீர்த்துளிகளை தன் விரல்களால் துடைத்து விட்டான் கார்த்தி. நம் காதல் புனிதமானது, பரிசுத்தமானது. நாம எந்த தவறும் செய்யாமல் ஒருவரை ஒருவர் அன்பாலே நேசிச்சு வர்றோம். நம்மை பெற்றவங்களுக்கு எந்தவித கெட்ட பெயரும் ஏற்படுத்தாமல் நம்ம திருமணத்தை ஏற்பாடு செய்கிறேன் என்று நம்பிக்கையோடு சொன்னீங்க. ஆண்கள் தாம் சொன்ன சொல்லை காப்பாத்துவாங்கன்னு நம்பித்தான் உங்களை நான் மனசார நேசித்தேன். உயிருக்கு உயிராய் காதலிச்சேன். நம்ம கல்யாணம் முறைப்படி நம்ம பெற்றோர்களால் நடத்தணும்னு சொன்னீங்க. மேலும் அதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யறதாகவும் சொன்னீங்க. உங்க அம்மா ஐம்பது பவுன் குறையில்லாமல் போட்டால்தான் இந்த திருமணமே நடக்கும், இல்லைனா இந்த பேச்சை எடுக்காதீங்கன்னு சொல்லும் போது நீங்களோ உங்க அப்பாவோ ஒரு வார்த்தை கூட அவங்கள எதிர்த்து பேசல. நீங்க என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட பரிந்து பேசல. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன், நான் ஒரு தமிழ் பெண். உங்க அன்பு உள்ளத்தையும் நல்ல பண்புகளையும் நினைத்துதான் மனப்பூர்வமா காதலிச்சேன். எந்த தப்பும் செய்யாமல் பெற்றோருக்கு பழி நேராமத்தான் நடந்துகிட்டேன். இந்த காதல் திருமணத்திலே முடியலேனா என்னை நீங்க உயிரோட பார்க்க முடியாது, இது உறுதி. அவள் பேசி முடிப்பதற்குள் கண்களில் கசிந்த நீர் மளமளவென கீழே உதிர்ந்தன.
அமுதா, உலகமே எதிர்த்து வந்தாலும் அச்சப்படாமல் எங்க அப்பா எதிர்த்து பேசுவார். ஆனா எங்க அம்மாவை மட்டும் எதிர்த்து வார்த்தை கூட எங்க அப்பா பேச மாட்டார். அதனாலதான் அவங்க நகையை கேட்டபோது நாங்க எல்லோருமே வாயை மூடிட்டு இருந்தோம். அம்மாவுக்கு அடிமை அப்பா. நடுவிலே நான் எப்படி அவர்களை மீறி பேச முடியும்? பதட்டமின்றி சப்தமின்றி நிதான தொனியில் தன் நிலையை விளக்கினான் கார்த்தி. உங்க அம்மாவுக்கு நகை மேலே கொள்ளை ஆசை, உங்களுக்கு என் மேலே ஆசை இல்லையா? அதை நீங்க சொன்னா தானே அவங்களுக்கு புரியும் என்றாள் அமுதா. அமுதா, நம் பழக்கம் பற்றி எங்க அப்பாவுக்கு தெரியும், அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அவங்களுக்கு வரதட்சணை தானே நோக்கமே தவிர என் கல்யாணம் முக்கியம் அல்ல. இதை அம்மாவுக்கு எப்படி உணர்த்தலாம் என்று நானும் அப்பாவும் என் வகுப்பு தோழனும் நாளைக்கு ரகசியமா கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கலாம்னு இருக்கோம். அதனால் பதட்டப்படாமல் பொறுத்திரு அமுதா என்று தன் காதலியை ஆறுதல் படுத்தினான் கார்த்தி. வரதட்சணையை விரும்பும் மாமியார்கள் இருக்கும் வரை இந்த கொடிய நோயை யாராலும் குணப்படுத்தவோ விரட்டவோ முடியாது என தன்னுள் எண்ணினாள் அவள். இந்த சம்பவத்துக்கு பிறகு ஓரிரு நாட்கள் கடந்தன. அமுதாவின் மனம் அமைதியை இழந்து நகைக்காக பிடிவாதம் செய்து பத்து பேரை அவமானப்படுத்தி அனுப்பிய தன் காதலன் அம்மா வள்ளியின் நினைவுகளிலேயே உழன்று கொண்டிருந்தாள் அமுதா. ஒரு நாள் இரவு, அன்று அமாவாசை நாள். நள்ளிரவு, எங்கும் கும்மிருட்டு. கார்த்தியின் வீட்டிற்குள் எதிர்பாராமல் நுழைந்துவிட்ட முகமூடி கொள்ளையர் இருவர் அடையாளம் தெரியாத கருப்பு உடைகளில் முகமூடியுடன் கைகளில் பளபளக்கும் கத்திகளை காட்டி கார்த்தியின் அம்மா வள்ளியை எழுப்பினர். திடுக்கிட்டு எழுந்த வள்ளி தூக்க கலக்கத்தில் கூச்சல் போட வாய் திறந்தாள். முகமூடியின் கத்தி முனை அவள் வாயருகில் வந்து பேச தடை விதித்தது. அதோ பார், வெளியில் வரவேற்பறையில் படுத்திருந்த இருவர் வாயில் துணி அடைத்து இருவரையும் கம்பத்தில் கட்டி வைத்திருக்கிறோம். உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் சத்தம் போடாமல் எழுந்து வந்து நகை, பணம், பொருள் எங்கெங்கே இருக்கோ எடுத்து கொடுத்துடு. முடியாதுன்னா இதோ கூர்மையான கத்தி, ஒரே குத்துல உயிர் போயிடும், எழுந்துரு. அவர்களின் அதட்டல் அவளின் அடிவயிற்றை கலக்கியது. அவள் கட்டிலில் படுக்கைக்கு கீழே இருந்த கொத்து சாவிகளை எடுத்துக்கொண்டு போய் பீரோ கதவை திறந்தாள். மறைமுக பீரோவில் இருந்து நகைகளையும் பணத்தையும் எடுத்து வைத்தாள். தான் அணிந்திருந்த அட்டிகை செயின், இரட்டை பட்டை செயின், பீரோவில் இருந்த ஒட்டியாணம், தங்க வளையல்கள் அனைத்தையும் சேர்த்து எழுபத்தைந்து பவுன் நகைகளை அவர்கள் முன் வைத்தாள். ரொக்கமாக வைத்திருந்த பணம் அனைத்தையும் எடுத்து அவர்கள் முன் வைத்தாள். உம், இவள் வாய்க்குள் துணி அடைச்சு கட்டு அந்த அறைக்குள் பூட்டு என்று கூறியவன், சரி போகட்டும், பணத்தை திருப்பி கொடுத்துடு, நகை மட்டும் எழுபத்தைந்து பவுன் போதும், எடுத்துக்கோ, புறப்படு என்று அந்த முகமூடி பேசியது. அதன்படியே அந்த முகமூடியர் இருவரும் வெளியேறினர். உயிருக்காக போராடி நகைகளை இழந்து விட்டோமோ என்று நடுங்கிக் கொண்டிருந்தாள் கார்த்தியின் அம்மா வள்ளி. விடியற் பொழுதில் வழக்கமாக ஒலிக்கும் சுப்ரபாரதம் கேட்கவில்லை என்று வீட்டிற்குள் நுழைந்தான் வள்ளியின் தம்பி ராமு. எதிர் வீட்டில் குடியிருக்கிறான். அதிர்ச்சியுற்ற ராமு மூவரின் கட்டுகளை அவிழ்த்துவிட்டு இரவு நடந்த சம்பவங்களை முழுவதும் கேட்டறிந்தான். அக்கா, முகமூடி கொள்ளையர்கள் ஒரு வீட்டுக்குள் நுழைஞ்சா வீட்டில் உள்ளவங்களை கத்தியால் குத்தியோ துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்து விட்டுதான் திருடி விட்டு போவாங்க. ஆனா நீங்க அதிர்ஷ்டசாலிங்க, உயிரோட தப்பிச்சிட்டீங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க அக்கா. உயிரை விட நகை பெருசில்லக்கா என்று அக்காவிற்கு ஆறுதல் கூறினான் தம்பி ராமு. தம்பி, போலீசிலே உடனே போய் புகார் தரணும்னு நினைக்கிறேன், புறப்படு என்றாள் அவள். அக்கா, நம் வீட்டிலே களவு போனதை போலீசில் பதிவு செய்தா பத்திரிகையில் உங்க போட்டோவோட செய்தி வரும். பெரிய ஏமாளியான்னு ஊரே சிரிப்பாங்க. ஐம்பது பவுன் நகைக்காக ஒரு கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, இப்போ எழுபத்தைந்து பவுன் நகையே போய்விட்டது என்று நாம் பார்க்கிறவங்க ஏளனம் செய்வாங்க அக்கா. நம்ம உறவுக்காரர் கலையரசன் ஓய்வு பெற்ற போலீஸ் சிஐடி, அவர் மூலமா முயற்சி செய்வோம்கா. அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் மனசு வச்சா தனிப்பட்ட முறையில் இந்த நகையை கண்டுபிடித்து கொடுத்து விடுவார் அக்கா. உயிரை விட மானம் பெருசுக்கா. அதனால நாம அவமானப்படாமல் இருக்கணும்னா யாருக்கும் வெளியிலே சொல்லாம ரகசியமா தான் முடிக்கணும் என்றான் தம்பி ராமு. சரி என்றாள். அவள் தம்பி கூறுவதில் நியாயம் இருப்பதை உணர்ந்தாள். இந்த எழுபத்தைந்து பவுன் நகையை நாம் எத்தனை வருஷம் சிக்கனமாக இருந்து சேர்த்து வச்சோம், ஒரு முப்பது நிமிஷத்தில் பறிகொடுத்துட்டேனே அவள் தனக்குள் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். அந்த சம்பவம் நடந்த மூன்றாம் நாள் இரவு வள்ளியின் சகோதரன் ராமு, ஓய்வு பெற்ற சிஐடி கலையரசன், கார்த்தியின் நண்பர் ஆகியோர் கார்த்தியையும் அவன் தந்தையையும் உடன் அழைத்து கொண்டு போய் கார்த்தியின் அம்மா வள்ளியிடம் களவு போன எழுபத்தைந்து பவுன் நகைகளையும் பைக்குள்ளிருந்து எளிதில் எடுத்து வைத்தனர். அந்த நகைகளை ஆத்திரமும் அவசரமும் கொண்டு ஆராய்ந்தாள். ஒரு குண்டுமணி கூட குறையவில்லையே, அப்படியே எல்லா நகையும் இருக்கே. அடக்க முடியாத ஆனந்தம், கடந்த கால சம்பவத்தின் வேதனைகள் அவளை விட்டு விலகியது போல் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தாள். அந்த நேரம் பார்த்து அமுதாவின் பெற்றோர் எதிர்பாராத விதமாக அங்கு வருகை புரிந்தனர். வாங்க வாங்க, என் மகன் கார்த்திக்குக்கும் உங்க மகள் அமுதாவுக்கும் திருமணம் நடக்காமல் நின்னுட்டதேன்னு வருத்தப்படாதீங்க.
அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வச்சிடுவோம். உங்க விருப்பப்படி உங்களால் முடிந்த நகை போடுங்க, போடாவிட்டாலும் பரவாயில்லை. ஏன்னா வாழ்க்கையில நகை ஒரு பெரிய விஷயம் அல்ல. நல்ல குணமுள்ள பொண்ணுதான் நிரந்தரமான வாழ்க்கைக்கு தேவை என்று அவள் கூறியதை கேட்டு அவர்கள் மகிழ்ச்சியுடன் வெளியே வந்தனர். நகை தொலைந்து போவதற்கு முப்பது நிமிடங்களே ஆனது. அதனால் தன் மகனுக்கு வாழ்க்கை துணைதான் மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொண்டாள் வள்ளி. மகிழ்ச்சியுடன் வெளியில் வந்த அமுதாவின் பெற்றோர்கள் தனிமையில் கூடி பேசுகையில், அன்று இரவு நாம் நடத்திய நாடகம் நமக்குள்ளே ரகசியமாயிருக்கட்டும். கார்த்தியையும் அமுதாயையும் ஒன்றாக சேர்த்து வைக்க நினைத்தோம். அது நல்லபடியா நிறைவேறிடுச்சு என்று ராமு, சிஐடி கார்த்தியின் தோழம் அனைவரும் தமக்குள் பேசிக்கொண்டனர். கார்த்தியின் நினைவில் அமுதா நடனம் புரிவது போல் தோன்றினாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.